Hi everyone, welcome to WeLearn channel. நான் தான் உங்க மேக்ஸ் எஜுகேட்டர். இன்னைக்கு நம்ம twelfth mathematics first chapter applications of matrices and determinants exercise one point two ஓட செகண்ட் சம் செகண்ட் சம்ல தேர்ட் சப்டிவிஷன் பார்க்க போறோம். பார்க்கலாமா? பாருங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னு ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். Find the rank of the following matrix by row reduction method. Row reduction methodல நம்ம ரேங்க் ஆஃப் the matrix கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்கலாமா? இப்போ பாருங்க, தேர்ட் சப்டிவிஷன் எடுத்துக்கிறேன். லெட் ஏன்னு போட்டுட்டு இதை வந்து நான் ஏ மேட்ரிக்ஸாக மாற்றிக்கிறேன். Three minus eight five two two minus five one four minus one two three minus two. இப்போ என்ன பண்ணுறேன்னா இதை ரோ ரிடக்ஷன் மெத்தடை யூஸ் பண்ணி ரெடியூஸ் பண்ணி ரோ கிளான் ஃபார்முக்கு மாற்றிட்டு அதோட ரேங்கை கண்டுபிடிக்க போகிறோம். கண்டுபிடிக்கலாமா? பாருங்க, ஃபர்ஸ்ட் நான் பண்ண போகிற டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து R two three R two minus two R one three R two minus two R one. ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா R three three R three plus R one. இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ் தான் நான் பண்ண போறேன். ஓகேவா? பண்ணலாமா? பண்ணி இந்த இடத்துல அந்த மேட்ரிக்ஸை எழுத போறேன். ஃபர்ஸ்ட் ஆர் டூ நான் ஏன் இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்றேன்னா எனக்கு வந்து ஜீரோ வரணும். எங்க ஜீரோ வரணும்? இதோ இந்த இடத்துலையுமே இந்த இடத்துலையுமே செகண்ட் ரோலையும் தேர்ட் ரோலையும் எனக்கு ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல எனக்கு ஜீரோ வரணும். அதுக்காக நான் இந்த மாதிரி ஒரு மெத்தடை யூஸ் பண்றேன். புரிஞ்சுதா? இந்த மாதிரி ஒரு மெத்தடை யூஸ் பண்றேன் எனக்கு இங்க ஜீரோ வர்றதுக்காக. இப்போ நான் ஆர் டூல பாத்தீங்கன்னா என்னென்ன பண்றேன் பாருங்க. ஆர் டூல த்ரீ ஆல ஆர் டூ வந்து த்ரீ ஆல் மல்டிப்ளை பண்ணி எழுதிக்கிறேன். அப்ப three R two three R two என்னது? இது வந்து ஆர் டூ, இது வந்து ஆர் டூ, நான் த்ரீ ஆர் டூ எழுத போறேன். ஓகேவா? இப்போ த்ரீ ஆர் டூ வந்து three two are six minus three sorry five minus five into three வந்து மைனஸ் ஃபிஃப்டீன். அப்புறம் த்ரீ இன்டூ ஒன் வந்து த்ரீ, த்ரீ இன்டூ ஃபோர் வந்து டுவெல். ஓகேவா? இது த்ரீ ஆர் டூ. இப்போ டூ ஆர் ஒன் எழுத போறேன். ஆர் ஒன் என்னது? இதான் இதான் ஆர் ஒன். இதை நம்ம டூவால் மல்டிப்ளை பண்ணி எழுதிக்கணும். இப்போ three two are six minus eight two are eight two are sixteen. அப்புறம் two five two are ten, அப்புறம் டூ டூ ஆர் ஃபோர். ஓகேவா? இப்போ சப்ராக்ட் பண்ண போகிறோம். சப்ராக்ட் பண்ணால் எல்லா இடத்துலையுமே நெகட்டிவ் வந்துட போகுது. எல்லா இடத்துலையுமே நெகட்டிவ் சைன் வந்துடும்.
வந்துருச்சா? இது நெகட்டிவ் சைன் வரப்போகுது. இப்போ மைனஸ் சிக்ஸ் சிக்ஸ் நம்ம சப்ராக்ட் பண்ணால் ஜீரோ வந்துடும். அப்போ இது வந்து மைனஸ் மைனஸ் இந்த ப்ளஸ் ஆகிட்டு ப்ளஸ் சிக்ஸ்டீன் மைனஸ் ஃபிஃப்டீன் வந்து ஒன் வரப்போகுது. அதுக்கப்புறமா மைனஸ் டென் த்ரீ, டென்னில் த்ரீ போச்சுன்னா மைனஸ் செவன். ஓகேவா? அப்புறமா ப்ளஸ் டுவெல் மைனஸ் ஃபோர், அது நம்மளுக்கு எயிட் தரும். இப்போ zero one minus seven eight கிடைக்குதா? இப்போ ஃபர்ஸ்ட் ரோ அப்படியே எழுதுங்க, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. செகண்ட் ரோ பார்த்தீங்கன்னா அதில் தான் மாற்றம் இருக்குது, அது ஜீரோ. இப்போ நம்ம கண்டுபிடிச்சோமே zero one minus seven eight. இப்போ தேர்ட் ரோ பாருங்க. தேர்ட் ரோ பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும்? த்ரீ ஆர் த்ரீ பண்ணணும். த்ரீ ஆர் த்ரீ பண்ண போகிறேன். த்ரீ ஏன் நான் த்ரீ ஆர் த்ரீ பண்ணுறேன்னா ஆர் த்ரீ வந்து நான் த்ரீ ஆர் மல்டிப்ளை பண்ணிட்டுக்கு அப்புறமா எனக்கு மைனஸ் த்ரீ ஆகிடும். வந்து இது மைனஸ் த்ரீ ஆயிடுச்சு ஆயிடுச்சுன்னா நான் அதை ஃபர்ஸ்ட் ரோவோட ஆட் பண்ணும்போது எனக்கு ஜீரோ கிடச்சிரும். ஓகேவா? இப்போ பாருங்க, த்ரீ ஆர் த்ரீ பண்ணேன்னா minus three six nine minus six இந்த மாதிரி எனக்கு ஒரு ரோ மேட்ரிக்ஸ் கிடைக்குது. அப்புறமா பார்த்தீங்கன்னா ஆர் ஒன் ரோ ஒன் அப்படியே எழுதிக்கிட்டா three minus eight five two எனக்கு இந்த மாதிரி கிடைக்குது. இப்போ இது ரெண்டுத்தையும் சப்ராக்ட் பண்ணி எழுதி சாரி ஆட் பண்ணுங்க. ஆட் பண்ணி எழுதிக்கிட்டா என்ன கிடைக்குது பாருங்க. Minus three plus three zero ஆயிடுது. அப்புறம் minus minus eight plus six வந்து minus two, nine plus five வந்து fourteen, minus six plus two வந்து மைனஸ் ஃபோர். இப்போ அப்படியே அது எல்லாத்தையும் எழுதிடுங்க. மைனஸ் ஃபோர்டீன் மைனஸ் ஃபோர் இந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு மேட்ரிக்ஸ் ஃபார்ம் கிடைச்சிருக்கு, டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஃபார்ம் கிடைச்சிருக்கு. ஓகேவா? ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தது நான் என்ன பண்ண போறேன், அடுத்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் பாருங்க. எனக்கு இந்த மைனஸ் டூ இருக்குல்ல, இந்த இடத்துல எனக்கு ஜீரோ வரணும். அதனால நான் என்ன பண்ண போறேன்னா ஆர் த்ரீ தேர்ட் ரோவை நான் டூ ஆர் டூவோட ஆட் பண்ண போறேன். டூ ஆர் டூனா ஆர் டூ நான் டூவால் மல்டிப்ளை பண்ண போறேன். அப்போ எனக்கு ஒன் வந்து இருக்க, இங்க இருக்க ஒன் வந்து டூ ஆகும். அந்த டூ நான் இதை வந்து இது கூட நான் ஆட் பண்ணா மைனஸ் டூ பிளஸ் டூ வந்து ஜீரோ ஆயிடும். ஓகேவா? பண்ணலாமா? இப்போ பாருங்க, ஆர் த்ரீ ஆர் த்ரீ வந்து என்னது இது இருக்கு பாருங்க, இதான் ஆர் த்ரீ. ஆர் த்ரீ பார்த்தீங்கன்னா zero minus two minus fourteen minus four. R two பாருங்க, டூ ஆர் டூ, எனக்கு டூ ஆர் டூ வேணும். அப்போ இதான் ஆர் டூ. நான் டூவால் மல்டிப்ளை பண்ணால் zero two minus fourteen sixteen. ஓகேவா? இப்போ பாருங்க, நான் அப்படியே சப்ராக்ட் ஆட் பண்ண போறேன். ஆட் பண்ணி எழுதி போறேன். பார்த்தீங்கன்னா ஜீரோ வந்துடும். இங்கேயும் minus two plus two zero வரும். அப்புறமா மைனஸ் ஃபோர்டீன் ப்ளஸ் ஃபோர்டீன் வந்து அப்படியே மைனஸ் டுவெண்ட்டி எயிட் வரும். அப்புறமா ப்ளஸ் சிக்ஸ்டீன் மைனஸ் ஃபோர் வந்து டுவெல் கிடைக்கும். ஓகேவா? இப்போ அப்படியே இந்த ரோ எழுதி பாருங்க, எழுதுங்க. Three minus eight five two zero one minus seven eight zero zero minus twenty eight twelve. இந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு இந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு ஃபார்ம் கிடைக்குது. ஓகேவா? இப்போ இந்த மாதிரி நம்மளுக்கு கிடைச்சி கடைசி நம்மளுக்கு ரோ எக்லான் ஃபார்ம் வந்துருச்சு. புரிஞ்சுதா? ரோ எக்லான் ஃபார்ம் வந்துருச்சா? வந்துருச்சு. இப்போ இந்த டைம்ல நம்ம எத்தனை நான் ஜீரோ ரோஸ் இருக்கு, எத்தனை ஜீரோ ரோஸ் இருக்குன்னு பார்க்கணும். பாத்தீங்கன்னா மூணு நான் ஜீரோ ரோஸ் இருக்கு. மொத்தம் மூணு நான் ஜீரோ ரோஸ் இருக்கு. த்ரீயுமே நான் ஜீரோ ரோஸ் தான். அப்ப there are three non zero rows அப்படின்னு சொல்லிட்டு ரேங்க் வந்து என்ன எழுதணும்? Rank of A is equal to த்ரீன்னு எழுதணும். அவ்வளோதான், அவ்வளோதான் இந்த சம் தேர்ட் சப்டிவிஷன். அவ்வளோதான் இந்த சம். Thank you.